அழுக்காறு அவ்வா வெகுளி என்ன சொன்னான். பொறாமை, ஆசை, சினம், வன் சொற்கள், இந்த நான்கும் உலகம் தோன்றியிருந்து இருந்துச்சு. இந்த நான்கு குணங்களும் சிவம் எப்போ தோன்றிச்சோ அப்போ இருந்து வந்ததுன்னா, எங்கும் நீக்கம் வரை நிற்கின்ற பரம்பொருளார், எல்லா இடத்திலும் யாவித்திருப்பவன் சிவபெருமான் சொல்வோம். கடவுள் இருக்கிறான், ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்று இருந்தார் பட்டினத்தார். இப்போ கடவுள் ஒருவன் இருக்கிறான், அவன் அரசி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எண்ணினாலே அங்கே சிவபெருமான் இருக்கிறான், சிவம் இருக்கு. கடவுள் ஒன்று இருக்கிறான் என்று நம்புதலே புண்ணியம். எல்லோரும் நம்ப மாட்டார். ஓம் அகத்தீசாய நம. சிவம் தனித்திருக்கும் போது அசைவற்று இருக்கும். அதே சமயத்தில் ஒரு ஆன்மாவோடு கலக்கும் போது அது குணத்துக்கு ஏற்ற மாதிரி செயல்படும். அதான் சிவம். இயற்கை எல்லாம் வல்ல இயற்கை கடவுள் தான் சிவம்னு சொல்லுவோம். தலைவன் ஒருவன் இருக்குன்னு நம்பினாலும் நாம் செய்த வினை பாவம் என்ன செய்யும்? சந்தேகத்தை உண்டு பண்ணும். சந்தேகம் எதை எடுத்தாலும் சந்தேகப்படும். ஓம் அகத்தீசாய நம. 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 ஓம் அகத்தீசாய நம என்று மகான் மாணிக்க வாசகர் அருளிய சிவபுராணம். நாளை திங்கட்கிழமை கீர்த்தி திருஅகவல், செவ்வாய்க்கிழமை போற்றி திருஅகவல். இப்போ எங்கும் யாவித்த பரம்பொருள், அது தொன்மையானது, மிக மிக தொன்மையானது, அனாதின்னு சொல்லுவோம். இப்போ எங்கும் யாவித்த அனாதி பொருளாகிய சிவத்தின் பெருமையை பேசுவதாகும் இந்த நூல். சிவத்தின் பெருமையை பேசுவது. சிவம் எது என்றான் ராமலிங்க சாமி சொல்லுவாரா, தாயுமான சாமின்னு சொல்லுவார். அங்கெங்க நாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகினார். தலைவன் எப்படி இருக்க? அங்கு எங்க நீ எங்கும் நீக்கம் வரை நிற்கின்ற பரம்பொருளார், எல்லா இடத்திலும் யாவித்திருப்பவன் சிவபெருமான் சொல்லுவோம். இப்படியெல்லாம் முன்னோர்கள் தலைவன் யார் என்று ஏனென்றால் சுட்டி காட்ட முடியாது. காண்பார் காணுமிடம் காணப்படும் இடம். உள்ளும் புறவுமாக இருப்பான். காண்பார் காணுமிடம் காண்பார் காணுமிடம் காணப்படும் இடம். இப்போ அங்கெங்க நாதபடி எங்கும் பிரகாசமாயிரு. இப்போ எங்கும் யாவித்த பரம்பொருள் எப்படி அதை அறிவது? அது எவ்வாறு அறிய முடியும்? இப்போ அவர் அந்த ஒரு சிந்த கடவுள் இருக்கிறான், ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்று இருந்தார் பட்டினத்தார். இப்போ கடவுள் ஒருவன் இருக்கிறான், அவன் அரசி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எண்ணினாலே அங்கே சிவபெருமான் இருக்கிறான். சிவம் இருக்கு, கடவுள் ஒன்று இருக்கிறான் என்று நம்புதலே புண்ணியம். எல்லோரும் நம்ப மாட்டார். அப்படியே நம்பினாலும், அப்படியே சிவம் தலைவன் ஒருவன் இருக்குன்னு நம்பினாலும் நாம் செய்த வினை பாவம் என்ன செய்யும்? சந்தேகத்தை உண்டு பண்ணும். சந்தேகம் எதை எடுத்தாலும் சந்தேகப்படும். அப்போ சந்தேகம் தெளிய வேண்டும். அப்போ சந்தேகம் எங்கே இல்லையோ இதயத்தில் கடவுள் ஒருவன் உண்டு என்று உறுதியாக நம்புகின்ற இடம் அந்த இதயமே சிவத்தின் சிவம். அந்த சந்தேகம் விடுபட வேண்டும். இந்த சந்தேகம் இடையில வந்ததா அல்ல முன்னையுமே வந்ததுன்னா, இப்போ இருக்க கொனைக்கேடுகள் அத்தனையும் சிவன் தோன்றும் போதே வந்ததுன்னா, இப்போ அழுக்காறு அவ்வா வெகுளி என்ன சொன்னான், பொறாமை, ஆசை, சினம், வன் சொற்கள், இந்த நான்கும் உலகம் தோன்றியிருந்து இருந்துச்சு. இந்த நான்கு குணங்களும் சிவம் எப்போ தோன்றிச்சோ அப்போ இருந்து வந்ததுன்னா, சிவம் தனித்திருக்கும் போது அசைவற்று இருக்கும். அதே சமயத்தில் ஒரு ஆன்மாவோடு கலக்கும் போது அந்த குணத்துக்கு ஏற்ற மாதிரி செயல்படும். அதான் சிவம். இயற்கை எல்லாம் வல்ல இயற்கை கடவுள் தான் சிவம்னு சொல்லுவோம். அந்த சிவத்தை எப்படி அறிவது? இப்போ அதிகாலை 3:30 மணி 4 மணிக்கு எழுந்து கடமை செய்து குளிக்கிறோம், குளிச்சுட்டு வர்றோம். இத்தனை அது இந்த நேரத்தில் 3 மணிக்கு எந்திரிக்க வேண்டும். 3 மணிக்கு எழுந்து கடமையை முடிச்சுட்டு வர வேண்டும். தன் காலை கடமை முடிச்சுட்டு வர வேண்டும். இப்போ இங்கே நோக்கம் ஜென்மத்தை கடத்தேற்ற வேண்டும், அமைதி வேண்டும். பல பிரச்சனைகள், செல்வம் இருக்கு, எல்லாம் இருக்கு, என்ன ஏற்படுமோ என்ற அச்சம், அச்சம் பிரச்சனைக்கு எதை எடுத்தாலும் பிரச்சனைகள். அச்சமில்லாத வாழ்க்கை, ஐயமில்லை, சந்தேகமில்லாத வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, உடல் ஆரோக்கியம், சிறந்த அறிவு, ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய திறமை, எதையும் திடீரென்று முடிவெடுக்காமல் சிந்தித்து முடிவெடுத்த, ஒரு பொருளின் தன்மையை உள்ளவாறு அறிதல். ஒரு பொருள் அதை எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுனா. அப்போ அந்த பொருளை, ஒரு பொருளை பல பேரும் ஒரு பொருளை பார்க்கலாம். அந்த பொருளின் தன்மையை அறிவது தான் அறிவுன்னு சொல்லுவாங்க. அப்போது இதுலேயும் ஐயப்பாடு இல்லாத வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கை. நீடிய ஆயுள் எப்போது கிடைக்கும்னா, புகைச்சல் பிரச்சனை இல்லாத இதயம் எதுவோ, அச்சமில்லாத பிரச்சனை இல்லாத இதயம், மன அமைதி இருந்தால் அங்கே நீடிய ஆயுள் கிடைக்கும். மன அமைதி இல்லை என்றால்